அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஸ்டினை ரீட் பண்ணிக்கலாம். So one centimetre long metallic rod, ஓகேங்களா, ஒரு சென்டிமீ ஒரு மீட்ரு, சரிங்களா. அந்த லாங் ராடு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா angular frequency four hundred radian per செகண்டில் கொடுத்துருக்காங்க. அபவுட் அன் ஆக்சிஸ், அந்த ஆக்சிஸ்க்கு நார்மலில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ராடு வந்து passing through one end. Other end என்ன பண்ணீங்களா சர்க்குலர் மெட்டாலிக் ரிங்கோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. உங்க யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லான்னு கொடுத்துருக்காங்க. Parallel to the axis, so exist எவ்ரிவேர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. Calculate the E M F developed between the center and the ring, சரிங்களா. ஸோ அது வந்து என்னன்னா அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ் கொஸ்டின் எக்ஸாம்பிள் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா. ஸோ ஒன்றும் கிடையாதுங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து இருக்கு. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் என்ன நடக்குது அப்படின்னா ஒரு ஒன் மீட்டர் ஸ்ட்ரெயிட் ராடு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லென்த் வந்து கொடுத்துருக்காங்க ஒன் மீட்டர், சரிங்களா. ஸோ லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மீட்டர். இதுதான் வந்துட்டு கிவன் இன்ஃபர்மேஷன். மேக்னெட்டிக் ஃபீல்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாயிண்ட் ஃபைவ் டெஸ்லா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இங்க பார்த்தோம் அப்படின்னா ரேடியன் பர் செகண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒமேகாவா இல்ல ஃப்ரீக்குவன்சியா அப்படின்றத கன்ஃபியூஷன்ல நிறைய பேர் இருக்கும். ஸோ ஒன்றும் கிடையாதுங்க. ரேடியன் பர் செகண்ட் அப்படின்னா ஒமேகான்னு எடுத்துக்கணுங்க. ஃப்ரீக்குவன்சி அப்படின்னா ரிவல்யூஷன் பர் செகண்ட்னு எடுத்துக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா ரொட்டேட் ஆகுது. ரொட்டேட் ஆகும்போது நமக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா இஎம்எஃப் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் இஎம்எஃப் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு முன்னாடியே சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்ல ஒரு ஃபார்முலா வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. இப்போ சொல்யூஷனுக்கு போகலாம். ஸோ அந்த ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா E M F is equal to one by two magnetic field length square omega அப்படின்னு ஒரு ஃபார்முலா. இப்போ one by two magnetic field என்னது point five, length of the rod வந்து என்னாச்சு ஒன் மீட்டர். அப்போ ஒன் இன்டூ ஒன். ஒமேகா பார்த்தீங்க அப்படின்னா four hundred radian per second. Direct பண்ணோம் அப்படின்னா நமக்கு two hundred, two into five பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போது என்ன ஆயிரும் அப்படின்னா ஹண்ட்ரட், சரிங்களா. அப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா இன்டியூஸ் இஎம்எஃப் ஹண்ட்ரட் வோல்ட் அப்படிங்கிறதாங்க ஆன்சர்.
ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா எக்ஸாம்பிள் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸில் நம்ம டெரிவேஷன் பண்ணியிருப்போம். அந்த டெரிவேஷன் பேஸ் பண்ணி தான் இந்த formula half into B L square omega அப்படிங்கிறது. சப்போஸ் ஃப்ரீக்வன்சி கொடுத்துருந்தாங்க, ரிவல்யூஷன் பர் செகண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒமேகாவுக்கு பதிலாக டூ பை எஃப்னு போடணும். ஸோ ரேடியன் பர் செகண்ட் அப்படின்னா ஒமேகா, ரிவல்யூஷன் பர் செகண்ட்னா ஃப்ரீக்வன்சி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Audio Jungle.